கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை பிரசங்கி அதிகாரம் பத்து வசனம் பதினெட்டு. மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உற்சாகமுள்ளவர்களாய் எல்லா காரியங்களையும் உற்சாகத்தோடு செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் பத்து நான்கில் சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் சோம்பேறிகளாய் வாழ்வோமானால் நம்மிடம் இருக்கின்றவற்றையும் இழந்து போவோம். சுறுசுறுப்பாக செயல்படுவோமானால் செல்வத்தை உண்டாக்க முடியும். பிரசங்கி பத்து பதினெட்டில் மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் சோம்பேறிகளாய் இருப்போமானால் நம்முடைய வீட்டின் காரியங்களுக்கு பிறரிடம் கையேந்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நம்முடைய கைகள் நெகிழ்வாயிருக்குமானால், உற்சாகம் இல்லாமல் நாம் இருப்போமானால், நம்முடைய வீட்டின் காரியங்கள், நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகள் என எல்லாவற்றிற்கும் பிற மனிதர்களை சார்ந்து வாழ வேண்டிய நிலை உண்டாகும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தர் நமக்கு ஜீவன் தரும்போது அதை அசட்டையோடு சோம்பேறித்தனமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் உற்சாகத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும்போது கர்த்தர் அந்த காரியத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரானால் நமக்கு ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு அவர் நம்மை காத்து கொள்வார். நம் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். நாம் பிறரிடம் போய் கையேந்தாதபடிக்கு பிறருக்கு கடன் கொடுக்கத்தக்க வகையில் கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆகவே ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போதும் ஜெபத்தோடு தேவ ஆலோசனையோடு அதை உற்சாகத்தோடு செய்வோம். அதே போல தெளிந்த புத்தியுடன் நாம் ஒவ்வொன்றையும் செய்யும்போது கர்த்தர் தருகிற ஆலோசனையின்படி ஞானத்தோடு வாழும்போது எந்த இடத்திலும் நாம் தோல்வி அடைவதில்லை. ஆகவே எதை செய்தாலும் கர்த்தரிடத்தில் கேட்டு அவர் ஆலோசனையின்படி உற்சாகத்தோடு செய்வோம். நம்முடைய வீட்டின் காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி நாம் உற்சாகத்தோடு செய்யத்தக்கதான பெலனை கர்த்தர் நமக்கு தந்து நிறைவான பலனை நமக்கு தருவார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உற்சாகம் உள்ளவர்களாய் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யத்தக்கதான பெலனை எங்களுக்கு நீர் தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். சோம்பர் கையினால் எதையும் செய்யாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காத்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.